முப்படை வீரர்களுக்கு பா.ஜ.க.வினர் நன்றி தெரிவித்து தேசிய கொடி ஏந்தி ஊர்வல யாத்திரைகள் ஈடுபட்டனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் மரணமடைந்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவமும் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகள் முகாமை கண்டறிந்து தாக்குதல் நடத்தினர். இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டது. எல்லையில் கடும் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் இரவு நேர ட்ரோன் தாக்குதலில் பாகிஸ்தான் ஈடுபட்டது. அதை இந்திய ராணுவம் தடுத்து அழித்ததுடன் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடியும் கொடுத்தது. இந்த நிலையில் தமிழக பாஜக சார்பில் பிரதமர் மோடிக்கும் முப்படை வீரர்களுக்கும் நன்றி தெரிவித்து சென்னையில் இன்று தேசிய கொடி ஏந்தி யாத்திரை நடைபெற்றது. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற யாத்திரையில் H Raja, doctor Tamilisai Soundararajan, Chakravarthy, V P Duraisamy உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்திய ராணுவத்துக்கு வீர வணக்கம்.
இந்திய ராணுவத்திற்கு வீர வணக்கம்.
வணங்குகிறோம், வணங்குகிறோம்,
வணங்குகிறோம், வணங்குகிறோம்.
இந்திய பிரதமரை வணங்குகிறோம்,
இந்திய பிரதமரை வணங்குகிறோம்,
வணங்குகிறோம், வணங்குகிறோம்,
வணங்குகிறோம், வணங்குகிறோம்.
இந்திய பிரதமரை வணங்குகிறோம்.
இந்திய பிரதமரை வணங்குகிறோம். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்றோமே, ஒவ்வொரு இராணுவருடைய கடமை, ஒவ்வொரு இராணுவ வீரருடைய சபதம், தாய் திருநாட்டை காப்பது அவருடைய கடமை. அதனுடைய அடிப்படையாகத்தான் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானுடைய வீரர்கள் மட்டுமல்ல, பாகிஸ்தான் நாட்டுடைய முதுகு தண்டுவடத்தை நொறுக்கி அவர்களுடைய இதயத்தை சடலமாக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் தான் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இன்றைக்கு நாடு கண்டு கொண்டிருக்கிறது. ஒரு நாடு, அந்த நாடு மீது குண்டு வீசுகிறோம். எந்த நாடாவது இதுவரையிலும் ஏன் குண்டு வீசினாய், ஏன் நீங்கள் வந்து ட்ரோன் மூலமாக நீங்கள் சேதப்படுத்தினீர்கள் என்று யாராவது ஒரு நாட்டு தலைவராவது கேட்டிருக்கிறார்களா? ஏனென்று சொன்னால் குற்றம் பாகிஸ்தானிடம் இருக்கிறது, குற்றம் பாகிஸ்தானிடம் இருக்கிறது. ஆகவே தான் ஒருவர் கூட பேசவில்லை. அமெரிக்க அதிபர் கூட போரை நிறுத்துங்கள் என்று சொன்னார். ஆனால் இனி ஒரு சமயம் இதுபோன்று நடக்குமேயானால் இதற்கு பேச்சுவார்த்தை தயாராக இருக்காது. பேச்சுவார்த்தை என்பது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியை எங்களுக்கு தந்தே தீர வேண்டும், அதுதான் எங்களுடைய பேச்சுவார்த்தை என்று இன்னைக்கு வீரமாக தீரமாக முழங்கி கொண்டிருக்கிற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் வணக்கம் சொல்லியே ஆக வேண்டும். அனைவரும் வணக்கம் சொல்ல வேண்டும்.